காவியம் பாடவா காதலே.
மருமவளே, எம்மாடி மருமவளே.
என்னத்த?
அத்தை சமைச்சிட்டமா, சாப்பிடுறியா?
ஆ சாப்பிட்டேன்.
நீ நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டா. அவள கூப்பிட்டாலும் வர மாட்டேங்க, என்னதான் பண்ணியான்னு தெரியல, உறங்கிட்டாளோ என்னவோ. நீ போய் அவள கூட்டிட்டு வாம்மா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கேன்.
ஆ சரிட்டே.
ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமியிலா. செ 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 செவ்வந்தி என் தோழி சமந்தி வெற்றிக்கு எப்போதும் நான் தானே முந்தி. கொட்டுமருவி வி வி என்னை தழுவி வி வி அள்ளிக்கொள்ள ஆசை கல்வன் இங்கே வருவானோ. ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா என்னை போல் சுட்டி பெண் இந்த பூமியிலா.
ஏ குழந்தை,
ஐயோ இவன் போந்தா ஆடினதா ஆடி கதவையாவது பூட்டிட்டு ஆடிருக்க மாட்டேனா? பார்த்துட்டாலே என்ன சொல்லுவானு தெரியலையே.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கா?
அதுவா எக்ஸசைஸ்.
என்னது எக்ஸசைஸா? வயித்துல பிள்ளை இருக்குல்ல?
ஆ இருக்குது, அதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சொல்லியா, அதுக்கு எக்ஸசைஸா? என்ன வளரியா, எனக்கெல்லாம் டாக்டர் சொல்லவே இல்லையே.
அது வந்து புதுசா இந்த மாசத்துல இருந்து தான் சொல்லியிருக்காவ.
நானே இப்பதானே மாசமா இருக்கேன், எனக்கு சொல்லவே இல்லை, உனக்கு எப்படி சொன்னவ?
அது வந்து நான் ரொம்ப வளர்த்தியா இருக்கேன்ல, அதனால கால் கையெல்லாம் இந்த மாதிரி ஆட்டணுமா.
இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கு, எனக்கெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. வயித்துல குழந்தை இருக்கும்போது வேகமா கூட நடக்க கூடாதுன்னு அத்தை சொல்லுவாவ. நீ இப்படி கண்ட மணிக்கு தலைகீழெல்லாம் ஆடிட்டு கிடக்க, இப்படி எல்லாம் ஆடக்கூடாது. எக்ஸசைஸ்னா கையை காலை மட்டும் நீட்டி ஏதாவது பண்ண சொல்லியிருப்பாவில இருக்கும். நீ எதுக்கு இப்படி எக்ஸசைஸ் பண்ணியா? டான்ஸ் மாதிரி இருக்கு.
அது வந்து டோப்பா மாட்டேன், எக்ஸசைஸ் எப்படி பண்றேன்னு தெரியல, அதான் பாட்டு படிச்சுட்டே எக்ஸசைஸ் பண்றேன்.
இதெல்லாம் எனக்கு பார்க்க சரியா தெரியல. இப்படி எல்லாம் என்ன எக்ஸசைஸ் பண்ணாத.
ஆ சரி சரி.
வேணா கையை காலை ஆட்டி நல்லா நட போதும்.
ஆ சரி சரி. எதுக்கு இப்படி இடுப்பை வளர்த்திட்டு வந்து இங்க இருக்கா?
அத்தை தான் உன்னைய சாப்பிட கூட்டு வர சொன்னாவ.
ஐ சாப்பிட்றக்கா?
என்ன இவ இவ்வளவு வேகமா ஓடியா? உள்ள பார்த்தா டான்ஸ் ஆடியா, கேட்டா எக்ஸசைஸுங்க. வெளியே சோறுனோன்னு குதிச்சுட்டு ஓடியா. மாசமா இருக்கும்போது இப்படியா நடப்பாவே? என்னையெல்லாம் அத்தை மெதுவா தான் நடக்க சொன்னாவ. இவ ஏன் இப்படி இருக்கா?
சாப்பிடுங்கம்மா, ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க. ரெண்டு பேருக்கும் கீரை ரொம்ப நல்லதுன்னு நானே போய் தோட்டத்துல பறிச்சுட்டு வந்து ஆஞ்சி செஞ்சிருக்கேன். நல்லா நிறைய கீரையை போட்டு சாப்பிடுங்கம்மா.
ஆ சரி தே.
என்னது இது, கீரை கடைஞ்சி போட்டு இந்த கிழவி எஸ்கேப் ஆயிடலன்னு நினைச்சிட்டோ? இதை சாப்பிட்டுட்டு எப்படி உயிர் வாழ்றது? இந்த கிழவி இப்படி சும்மா விடக்கூடாதே. இப்படியே விட்டோம் நம்ம மேல பயமே இருக்காது. என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணி ஆகணுமே.
குழந்தை என்னம்மா பார்த்துட்டே இருக்கா, சாப்பிடு.
ஏத்தே, டாக்டர் என் உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லைன்னு சொன்னாரு. நீங்க எப்படி காட்டுல உள்ள இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து அவிச்சு தந்தா மட்டும் எனக்கு ஸ்ட்ரென்த் வந்துருமா தே? இப்படி தின்னா எனக்கு எப்படி உடம்புல தெம்பு வரும், ரத்தம் வரும்? எனக்கு இந்த வாசனையே பிடிக்கல, கொமட்டுது தேய். உடம்புலாம் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கு தேய். இதெல்லாம் என்னால சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது தேய்.
இன்னும் இவ இப்படி சொல்லியா? டயர்டா இருக்கா? உள்ள கிடந்து அப்படி ஆடிட்டு கிடந்தா?
இப்ப ஒரு வேளை இதை சாப்பிடுமா, ராத்திரிக்கு உனக்கு நல்ல தெம்பா செஞ்சு தரேன். இதுவுமே நல்லதுதான், கீரை மாதிரி நல்ல சாப்பாடு வேற என்ன இருக்கு? சரோஜாம்மா, உன்னை ஏன் டாக்டர் கீரை தானே நிறைய சாப்பிட சொன்னாரு?
ஆமாத்தே, கீரை காய்கறி பழம்லாம் சாப்பிட சொன்னவன்.
ஆ, பாத்தியா, கீரை சாப்பிடுறது நல்லதுதாம்மா, சாப்பிடு.
ஏத்தே, அது அவளுக்கு, எனக்கு வந்து அப்படிலாம் இல்லை. நான் ஒல்லியா வளர்த்தியா இருக்கேன்ல. என் வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா ஆரோக்கியமா பிறக்கணும்னா நல்லா கறி மீன் குடலு ரத்தம்லாம் சாப்பிடணுமா. இப்படி வெறும் கீரையும் உருளைக்கிழங்கையும் சாப்பிட்டாச்சுன்னா ரத்தமே ஏறாது தேய். ஏற்கனவே என் உடம்புல ரத்தம் குறைஞ்சி போய் கண்ணெல்லாம் வெள்ளையா இருக்குன்னு சொன்னவ. வெறும் அஞ்சு பாயிண்ட் தான் இருக்குதா தேய்.
என்ன சொல்லியா, அஞ்சு பாயிண்டா? எப்படி நடமாட முடியும்? நடக்கவே முடியாதே.
ஆமா, அதனால தான் எனக்கு வீக்கா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். சொன்னாங்க யாருக்கும் புரியவும் மாட்டேங்குது, அத்தைக்கும் தெரிய மாட்டேங்குது.
அப்படியே அவ்வளவா குறைவா இருக்கு? நான் உனக்கு தினமும் பீட்ரூட் ஜூஸும் மாதுளம்பழம் ஜூஸும் போட்டு தரேம்மா. டக்குன்னு ரத்தம் ஏறிடும்.
ஏத்தே, அதெல்லாம் தின்னா யாராதான் ஈரல் திங்கணுமா? கல்லீரல், மண்ணீரல், சிவப்பு ஈரல், கருப்பு ஈரல்னு எல்லா ஈரலையும் திங்கணுமா. அப்புறம் குடல் கிடல் எல்லாத்தையும் திங்கணுமா. ஆட்டு காலை வாங்கி சூப்பு போட்டு குடிக்கணுமா. நல்லா நெஞ்செலும்பா வாங்கி ரசம் வச்சு திங்கணுமா.
இவ்வளவா சொன்னாவ? நீ சொல்லி கணக்குக்கு பார்த்தா ஒரு ஆட்டையில வெட்டணும்.
நீங்க ஆட்டை வெட்டுவீங்களோ மாட்டை வெட்டுவீங்களோ தேய், நான் ஆரோக்கியமா குழந்தைய பெற்றுக்கணும்னா இதெல்லாம் செஞ்சு தரணும். நாளையிலேருந்து நம்ம வீட்டில் ரத்த பொரியல், குடல் பொரியல், குடல் குழம்பு, கறி கூட்டு, அந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டமாக செய்யுங்க தேய். இதெல்லாம் வைக்காதங்க. இதுக்கு மேலே இந்த கீரையெல்லாம் நான் கண்ணாலே பார்க்கக்கூடாது. அப்பதான் என் உடம்பு தேரும் தேய்.
சரி சரி, நாளையில இருந்து அதெல்லாம் பாப்போம். இப்போ இருக்கிறத சாப்பிட்டு கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன்.
ஏத்தே, இந்த ஒரு கீரை கடைஞ்சிட்டு ஒரு உருளைக்கிழங்கு வறுக்கக்கு இவ்வளோ கஷ்டமா? நானும் சரோஜாவும் சமைச்சா ரெண்டு பொரியல் பண்ணுவோம், ஒரு குழம்பு ஒரு ரசம் வைப்போம். நீங்க இந்த வெறும் உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு இப்படி பேசுறீங்களே தேய். ராத்திரிக்கு எனக்கு குடல் கூட்டம் இடியாப்பமும் செஞ்சுதாங்க தேய்.
குடல் கூட்டா ராத்திரி எப்படி கிடைக்கும்? நான் வேணா இடியாப்பம் பிழிஞ்சிட்டு கடலை கறி வேணா வச்சு தாரேன்.
ஆஹா, அதெல்லாம் என்னால் திங்க முடியாது தேய். கடலையெல்லாம் திங்க முடியாது, குடல் தான் திங்க முடியும். இப்போ எல்லா கடையிலையும் இருக்கும், நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க தேய். அதுக்கு முன்னாடி இந்த கீரை கூட்டை வச்சுட்டுலாம் என்னால் திங்க முடியாது தேய். போய் ஒரு நாலு ஆம்லேட்டும் ஒரு நாலு ஆஃப் ஆயிலும் போட்டு எடுத்துட்டு வந்துருங்க. அதுவும் நாட்டுக்கோழி முட்டையில தேய்.
நாலு நாளா வேணாம்.
ஆமா தேய், அவ்வளோ தின்னதான் இந்த சோறு தின்னு முடிக்க முடியும் என்னால். போய் கொஞ்சம் சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு வாங்க தேய். யாராவது சோறு ஆறிட்டுனா நான் சாப்பிட்டுக்கிடவே மாட்டேன். வேற சூடாக சோறு வச்சிருந்தா தான் சாப்பிடுவேன்.
சரி சரி, நீ முதல்ல சாப்பிட ஆரம்பி, நான் போய் ஆப்பாயில போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் வெங்காயத்தை வெட்டி ஆம்லேட் போட்டு எடுத்துட்டு வரேன். சரோஜா, உனக்கு ஏதாவது வேணுமாமா?
இல்லத்தே, எனக்கு ஒண்ணு வேண்டாம், இதுவே போதும்.
ஆ சரிம்மா, சாப்பிடு.
ஏத்தே சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு வாங்க, நீங்க வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்.
ஏ நெட்டச்சி, நான் ஒரு ரூமுக்கு வரும்போது நீ ஆடிட்டு பாடிட்டு குதிச்சுட்டு தானே கிடந்தா? இப்போ என்ன அத்தட்ட டயர்டா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குங்க? என்ன பிரச்சனை உனக்கு? எப்படி உனக்கு ரத்தம் எல்லாம் போச்சு?
ஆ, என் உடம்புல என்ன இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். டாக்டர் சொன்னது தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உன்னை பார்த்தா எனக்குலாம் அப்படி தெரியலையே.
பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தெரியும். ஏத்தே ஆஃப் ஆயில்ல கொஞ்சம் பெப்பர் தூக்கல போட்டு கொண்டு வாங்க.
ஆ சரி சரி, இதோ வாரேன்.
இவ செய்யறது பார்த்தா எனக்கு ஒன்றும் சரியா தெரியலையே. கப்பலா இருக்கு.
ஏங்க, மாப்பிள்ளை வீட்டுல போய் பேச போறீங்களோ?
ஆமா ரசத்தி, அதான் நேத்து நீ சொன்னல, நான் போய் சம்மந்தி வீட்டுல பேசிட்டு வரேன்.
ம் சரிங்க. அவிய வேண்டாம் தாங்க சொல்லுவாவ. நீங்க தான் எப்படியாவது பேசி எடுத்து சம்மதிக்க வைக்கணும். அவிய மகன் தானே நம்ம பிரியங்கா கழுத்துல தாலி கட்டுறேன்னு சொல்லி தாலி கட்டினது. இப்படி சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் விட்டுட்டு போனா சரி வருமா? கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கங்க.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க, பிள்ளைய வேணா கூட கூட்டிட்டு போறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், நான் போய் முதல்ல பேசி பாக்கேன். அவிய சம்மதிச்சாமனா வந்து பிள்ளைய கூட்டிட்டு போய் முடியே.
ஆ சரிங்க, நான் வேணா கூட வரட்டுமா? எதுவும் பேச மாட்டேங்க, சும்மா உங்க கூட வரேன், நீங்க பேசுங்க.
வேண்டாம் வேண்டாம், நீலாம் கூட வராண்டா. உன்னை பார்த்தா அவிய ரொம்ப கோவப்படுவாவ.
ஆ சரிங்க, அப்ப நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
மீனா, மீனா,
இப்ப எதுக்கு அவளை கூப்பிட்டியாரு?
மீனாமா,
ஓஹோ, வெளியே போறேன்னு சொல்லிட்டு போறதுக்கா இருக்குமோ? அதான் நான் நிக்கல, என்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியதானே. அவ்வளவுதான் கூப்பிட்டு சொல்லணுமா?
மீனாமா,
ஆ என்னங்க?
எத்தனை தடவைமா கூப்பிடுறது?
அது நான் கிச்சன்ல நின்னனா அதனால கேட்கலங்க.
சரி மீனா, வா போலாம்.
ஏங்க இவ எதுக்கு?
அது உனக்கு தேவையில்லாத கேள்வி. மீனா வா போலாம்.
எங்கங்க?
அதான் நேத்து சொன்னலமா உங்க அண்ணன் வீட்டுக்கு போனோன்னு, வா போலாம்.
ஏங்க இவள எதுக்கு கூப்பிட்டுட்டு போறீங்க? இவ வந்தா காரியத்தை கெடுத்துருவா. நான் வேணா உங்க கூட வரேங்க, நம்ம போலாம்.
ராசத்தி, உன் மேலையும் நம்ம பிள்ளை மேலையும் தான் அவிய கோவமா இருக்காவ.
நீ வந்து பேசுனான்னு வச்சுக்க பிரச்சனை பெருசாகும். அதே மீனா என் கூட வந்தா பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி விட்டுருவா.
இவ நம்ம பிள்ளைக்காக பேசுவான்னு நீங்க நினைக்கிறீங்களோ? நம்ம பிள்ளை அங்க வாழக்கூடாதுன்னு இவ நினைப்பாங்க. இவளெல்லாம் நீங்க கூட்டிட்டு போக வேண்டாம்.
ராசாத்தி, எனக்கு எல்லாம் தெரியும். யார் யார் எப்படி நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியும். மீனா அப்படி கிடையாது, அவ குணமா அப்படி கிடையாது.
நீங்க பண்றது எதுவும் சரியில்லை.
என்ன ராசாத்தி எழுத்துலாம் பேசுற?
இல்லங்க, நீங்க பண்றது சரியில்லைன்னு சொன்னேன். நம்ம பிள்ளைக்காக நம்ம தானங்க போய் பேசணும். மத்தவைய வந்து பேசினா பிரச்சனைய பெருசாக்கி விட்டுருவாங்க. அதுக்காக தான் சொல்றேன். வாங்குங்க, நம்ம போவோம்.
நான் மீனாவை தான் கூட்டிட்டு போவேன். அவ வந்தாதான் அவங்க கொஞ்சம் அமைதியா இருப்பாவ. மீனா வந்து சொன்னாதான் அங்க கேட்கவும் செய்வாங்க. நான் போய் சொன்னாலும் அங்க கேட்க மாட்டாங்க. நம்ம சம்மந்தி ஒருத்தரே போதும், மூஞ்சில அடிச்ச மாதிரி வெளியே போங்கன்னு சொல்லிடுவாரு. மீனா தான் நம்ம பிள்ளைக்காக வந்து பேச போறா. நீ அவளை குறை சொல்லிட்டு இருக்காத ராசத்தி. போய் பிள்ளைக்கு ஒரு நாலு புத்திமதிய சொல்லு. மீனா போலாமா?
ஆ சரிங்க, போலாம். எக்கா. என்ன எக்கா, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. பிரியங்காக்காக நான் எங்க அண்ணன்ட்ட பேசியேன். சாரி, அடுப்புல குழம்பு கொதிச்சிட்டு இருக்குக்கா. அதை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு நீங்களும் பிள்ளையும் சாப்பிடுங்க. நான் அவர் கூட போயிட்டு வரேன்க்கா. போங்க. ஏங்க வாங்க போவோம். இந்த மாதிரி கொடுமை எங்க நடக்கும்? என் புருஷனை இவ கூட்டிட்டு போறா. அவரு நான் வேண்டாம் அவதான் வேணாம்னு கூட்டிட்டு போறாரு. இவ்வளவு தைரியம் வந்திருக்கு அந்த மனுஷனுக்கு. இவ கூட பேசினாலே நான் புரட்டி புரட்டி அடிப்பேன். இப்போ அவளை கூட்டிட்டு வெளியே போற அளவுக்கு ஆயிட்டாரு. எனக்கு அப்படியே ரத்தம்லாம் கொதிக்குது. பிள்ளை வாழ்க்கைக்காக தான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு காலம் வரும். சரோஜா, என்னாச்சுமா? வந்ததுல இருந்து எதையோ யோசிச்சுட்டே இருக்கா. எதுவும் பிரச்சனையோ?
இல்லம்மா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
குழப்பமா இருக்கா? என்னம்மா குழப்பம்?
ஏம்மா, குழந்தைய மாசமா இருக்காம்மா.
அப்படியா? சந்தோஷமான விஷயம் தானேம்மா. இதுக்கு எதுக்கு குழம்பிட்டு இருக்கா? நான் பிறவு பழம்லாம் வாங்கிட்டு வந்து அவளை பார்க்க வரேன்.
ஏம்மா, நீயே பழம்லாம் வாங்கிட்டு வந்து அவளை பார்க்க வரேன்னு சொல்லியல்ல. ஆனா குழந்தையோட அம்மைக்கு என்ன சொல்லவும் இல்ல, அவிய வந்து பார்க்கவும் வரல.
என்னாச்சுமா? தாமரை எதுவும் கோவத்துல இருக்காளோ?
இல்லம்மா, அவிய கோவத்துல எல்லாம் இல்ல. ஆஸ்பத்திரியில போய் செக் பண்ணிட்டு வந்த பிறகு அவியிட்ட போய் சொன்ன மாதிரியே இல்ல. சொல்லி இருந்தாச்சுன்னா வந்து பார்த்திருப்பாவில்ல. இவ்வளவு சந்தோஷமான விஷயத்த அவிய அம்மாட்ட சொல்லாம யாருக்கான்னு தெரியல. அதை நினைக்கும் போது எனக்கு குழப்பமா இருக்கு. என்ன நிறைய குழப்பங்கள் இருக்கு.
சரோஜா, நீ கண்டதெல்லாம் நினைச்சு குழம்பாதம்மா. ஓ உடம்ப நீ ஒழுங்கா பாரு. அவி அம்மா ஏதாவது கோவத்துல இருப்பாவளா இருக்கும். அதான் இவ்வளவு சொல்லாம அவியலும் கேட்காம இருக்காவ. விடுமா, அவ பிரச்சனையை விடு. நீ உன் உடம்ப ஒழுங்கா பாத்துக்க.
ஆ சரிம்மா.